அனைவருக்கும் வணக்கங்க. K M Kanna jewellery wholesale and retail. இன்றைக்கி நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோன்னா, அக்ஷய திருதிக்கு நம்ம என்னென்ன ஸ்பெஷல் கொலுசுங்க நம்ம தயார் பண்ணி சேல்ஸ் பண்ண போகிறோங்கிறத தான் நம்மளுக்கு இன்றைக்கி காட்ட போகிறேன். இந்த கொலுசு பார்த்துட்டிங்கன்னா மேனகா ஜால்ரா சலங்கன்னு சொல்லுவாங்க, பொண்ணு கொலுசுன்னு சொல்லுவாங்க. இந்த மாடலு நல்ல ஃபேமஸான மாடல். இந்த கொலுசில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மேலே பார்த்தீங்கன்னா டைமண்ட் கட்டிங். மேலே பார்த்தீங்கன்னா இந்த அரும்பு இருக்குல்ல, இது டைமண்ட் கட்டிங்கு. சென்டரில் பட்டி, மேனகா பட்டி. கீழே பார்த்தீங்கன்னா எனாமல், அதுக்கு கீழே சலங்கை ஜால்ரா. ஜால்ராவில் சென்டரில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கு போட்டிருக்கும், நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி மாடல் எங்கேயுமே இருக்காதுங்க. நாம் தனியாக ஸ்பெஷலாக நம்ம கடைக்கு சேல்ஸ் பண்ணுறதுக்கு தயார் பண்ணிருக்கிறோம். திருகாணி, இந்த திருகாணி மாடலில் கூட கீழே பார்த்துட்டிங்கன்னா கிறிஸ்டல் ஸ்டோனு. ஓகேங்களா? அடுத்தது பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா சேலம் ஃபேன்சி ஸ்பெஷலாக நாம்ளே தயார் பண்ணுறது, நம்ம மேனுஃபேக்சரிங்கு. இதில் என்ன ஸ்பெஷல் பார்த்துட்டிங்கன்னா, சென்டரில் வந்து ஒருத்தர் இந்த சலங்கை மூணு தாவில் கொத்து கேட்பாங்க. இதில் அப்படி இல்லை. சென்டரில் பார்த்துட்டிங்கன்னா ஜால்ரா, இந்த இந்த ஜால்ரா இருக்கும். மூணு தாவில் சவுண்டு வராது. ஒரே ஒரு திருகாணி கிட்ட மட்டும்தான், பில்ல திருகாணியில் மட்டும்தான் சவுண்டு வரும். சிம்பிளாக இருக்கும், நீட்டாக. வீட்டு கொலுசில் டெய்லி யூஸ் போட்டுக்கிறதுக்கு போட்டுக்கலாம். அடுத்தது சேலம் ஸ்பெஷல். இந்த கொலுசு தான் நல்ல மவுசுங்க. சேலம் எஸ்பட்டின்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா சென்டரில் மூணு சலங்கை கொத்து, சென்டரில் ஸ்டோனு, எனாமல் மேலே பட்டி மேலே எனாமல், கீழே பார்த்திங்கன்னா லைனாக மாங்காய் பூ கொடுத்துருக்குது. நல்லா இருக்கா? அவ்வளோதான். அடுத்தது இது வந்து Salem special fancy, Salem fancy சிம்பிளாக இருக்கும். மூணு தாவல சலங்கொத்து, மேலே வந்து ஸ்டோன் எனாமல், சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு முத்து மாதிரி இருக்கும். அவ்வளோதான். திருகாணி கீழே ஸ்டோன். இது வந்து எஸ்பட்டி, மூணு தாவல சலங்கு கொத்து, மேலே வந்து ஸ்டோன் ஒர்க்கு. எனாமலுக்கு பதிலாக இதில் வந்து ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. இது வந்து சேலம் ஃபேன்சி சிம்பிளாக வெறும் எனாமல் மட்டும், மூணு தாவல எனாமல், ஒரே ஒரு இடத்துல மட்டும் இந்த திருகாணி கீழே சலங்கை கிறிஸ்டல் ஸ்டோன். அவ்வளோதான். இது பார்த்திங்கன்னா சேலம் ஃபேன்சி நல்லாயிருக்கும். சிம்பிளாக இருந்தாலும் அழகாக இருக்கும்.
இது அதே தான். இது மூணு தவளை சலங்கை கொத்து, சென்டரில் வந்து மாங்காய் பூ மாடல். இதில் வந்து என்ன ஸ்பெஷல் பார்த்துட்டிங்கன்னா இது வந்து கொக்கி கொக்கி மாடல், கொக்கி மாடலுங்க. அடுத்தது என்ன பார்க்கலான்ட்டுனா ஒரே நிமிஷம். இது எஸ்பட்டி. முன்ன பார்த்தது வந்து மாங்காய் பூ மாடல். இது வந்து கீழே பார்த்தீங்கன்னா பால்ஸு மாடல், பட்டாணி மாதிரி உங்களுக்கு இருக்கும். இது நல்லாயிருக்கும். திருகாணி கீழே சலங்கை கொத்து நல்லாயிருக்கும். இந்த மாடல் பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஃபேமஸான பேர் மாடல், சாவித்திரி மாடல். இது வந்து கல்யாண பொண்ணு கொலுசுக்கு போடுறது ஸ்பெஷலு ஆர்டரு. ஒரு கொலுசு பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது கிராம் வரும். மேலே பார்த்தீங்கன்னா மேலே அரும்பு கட்டிங்கு, கீழே மாங்காய் பூ மாடல், அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டோனு, கீழே பூ மாடல் தான். சவுண்டு வராது இந்த கொலுசு மாடலில், நல்லாயிருக்கும். அடுத்தது மேனகா சலங்கா மாடல் ஜால்ரா எனாமல், நாலு இடத்துல எனாமலு. சென்டரில் பார்த்தீங்கன்னா கீழே சலங்கை கொத்து, கீழே அதுக்கு கீழே ஜால்ரா, நல்லாயிருக்கா? இது பார்த்தீங்கன்னா எஸ்பெட்டி, சென்டரில் ரெண்டு இடத்துல ஜால்ரா டிசைன், அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டோன், மேலே எனாமல் சலங்கை கொத்து. இது சேலம் ஃபேன்சி வெயிட்லெஸ்ஸு. மூணு நாலு இடத்துல ஸ்டோன் ஒர்க்கு மட்டும், ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் சலங்கை கொத்து இருக்கும். நல்லாயிருக்கும். நல்லா நைஸாக வள வளன்னு கொலுசு பார்த்தா உங்களுக்கு காலில் இருக்கிறதே தெரியாது.